என் பெயரை சொல்ல விரும்பவில்லை. 25 வயதானவன். கடந்த 4 வருடங்களாக என் நண்பனை காதலித்து வந்தேன். இருவரும் உணர்வாலும் உடலாலும் பின்னி பிணைந்திருந்தோம். எல்லாமே நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. ஒரு பையன் இன்னொரு பையனை காதலிப்பதும் இயல்பான விஷயம்தான். இது தனிநபர் சார்ந்த விஷயம். இந்த புரிதலும் முதிர்ச்சியும் 2 பேருக்குமே இருந்தது. ஆனால் திடீரென்று அவன் என்னிடமிருந்து ஒதுங்க ஆரம்பித்தான். என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. நான் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவன் என்னிடம் திரும்ப வர மறுக்கின்றான். எனக்கோ அவனை மறக்க முடியவில்லை. தூக்கமில்லை, நிம்மதியில்லை, தவியாய் தவிக்கின்றேன். என் சுய மதிப்பு அதல பாதாளத்தில் வீழ்ந்து கிடக்கின்றது. தற்கொலை எண்ணங்கள் தலை தூக்குகின்றன. எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்கள். என்ன செய்வது? இந்த தாங்க முடியாத துக்கத்தை விட்டு நான் எப்படி மீள்வது? வழி சொல்லுங்கள்.
25 வயதான பெயர் சொல்ல விரும்பாத ஒரு நண்பர் அவர் தன்னுடைய காதலை பற்றி கூறியுள்ளார். ஐயா, காதல் எல்லாருக்கும் பொதுவானது. நீங்கள் கூறுவது மிகவும் உண்மையான ஒரு விஷயம். ஒரு ஆண் பெண்ணை காதலிப்பதோ, பெண் ஆணை காதலிப்பதோ, ஆண் ஆணையோ பெண் பெண்ணையோ எல்லாமே அந்த காதலுக்குள்ளே அடங்கும். அந்த காதல் அப்படின்றது ஒரு உண்மையான ஆத்மார்த்தமான ஒரு உணர்வு. அதில் உடல் உறவு, அனுபவபூர்வமான சில ஷேரிங், மனப்பூர்வமாக சில விஷயங்கள் செய்வது, ஃப்யூச்சரை பற்றி பிளான் பண்ணுறது அப்படின்னு எல்லாமே எல்லாருக்கும் பொது. இந்த காதல் அப்படின்னு உருவாகி ஒரு உறவு முறை, ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அதில் ஒரு கமிட்மெண்ட் வந்து இருக்கிறப்ப ஒரு சில பேருக்கு பல காரணங்களால் அது உடைந்து போகலாம். அந்த உடைந்து போவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் இங்கே முக்கியம். நீங்கள் விரும்பிய உங்கள் நண்பர் உங்களை விட்டு விலகி போகிறார் அப்படின்னா அது உங்களை ரொம்பவுமே பாதிக்கும். ஒரு பாதாளத்தில் விழுந்த மாதிரி தான் இருக்கும். தற்கொலை செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு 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 பயங்கரமான ஒரு விரக்தி வரும். எதுவுமே பிடிக்காமல் போகும். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் ஒரு தோல்வியை சந்திக்கிறப்ப நம்ம எல்லாருமே அனுபவிக்கிற சில ஃபீலிங்ஸ். ஆனால் இதுக்கு வந்து தற்கொலை தான் தீர்வு அப்படின்னா ஒவ்வொரு முறையும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் தோற்று போகும்பொழுதும் அவ்வளோ பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு பெரிய ரேஸில் ஒருத்தர் வின் பண்ணுறாரு, மற்ற 4 பேர் தோற்று போகிறாங்கன்னா 4 பேரும் தற்கொலையாக பண்ணிக்கணும். வாழ்க்கையில் மறுபடியும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், அதை பார்க்கலாம்.
இதை விட முக்கியம் என்ன சொல்வேன்னா, உங்கள் நண்பர் பல வருடங்களாக நீங்கள் கூட இருந்திருக்கிறீங்க, அவர் உங்களை விட்டு பிரிந்து போகிறார் அப்படின்னா அது ஏதோ ஒரு ரொம்ப டீப்பான ஒரு காரணம் இருக்கலாம். ஸோ தயவுசெய்து உங்கள் நண்பரை ஒரு ஃபோர்ஸ் பண்ணாமல், ஒரு பொது இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்காமல், கத்தாமல், குற்றம் சொல்லாமல், நம்மளோட உறவு ஏன் இப்படி போச்சு, என்ன ஆச்சு, இதில் உங்கள் எதிர்பார்ப்பு என்ன, என்ன எதிர்பார்ப்பு என்ன, எந்த விதத்தில் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான வகையில் இல்லாமல் போனோம், பல வருடங்களுக்கு அழகாக இருந்த ஒரு உறவு ஏன் இப்பொழுது மாறி போயிடுச்சு, ஏன் உங்கள் நண்பர் உங்களை விட்டு விலகி போகிறார், இது போன்ற விஷயங்கள்லாம் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்க வேண்டியது. உங்கள் நண்பர் இதெல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு ரொம்ப வைராக்கியமாக இருந்து உங்களை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி போகிறாருன்னா அது இன்னும் பாதிக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இது என்னடா ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கிறது நியாயம். சில நேரங்களில் தெரிஞ்சிக்க முடியல அப்படின்னா சில விஷயங்கள் சரி இன்று நமக்கு இது சரியாக வரவில்லை அப்படின்னு மனசார ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். வாழ்க்கையில் மற்ற விஷயங்களில் ஒரு ஆர்வத்தை காட்டலாம். அவசர அவசரமாக இன்னொரு ஒரு நண்பரை தேடுங்க, இன்னொரு ஒரு உறவுக்குள்ளே போங்கன்னு சொல்லலை. ஒரு நிதானமாக இருந்தால் இந்த வலி, இந்த அடி, இதெல்லாம் வந்து ஒரு ரணம் ஆறுவது போல கொஞ்சம் கொஞ்சமாக ஆறும். ஆறின பிறகு மேபி உங்களுக்கே புரியலாம் ஏன் இவர் விலகி போனாருன்னு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற உங்களுக்கு இருக்கிற எமோஷ்னல் நிலைமையில் பல விஷயங்கள் ஏன்னு புரியாமல் இருக்கலாம். பட் அந்த இமோஷன்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கின பிறகு அறிவுபூர்வமாக நீங்களும் யோசிப்பீங்க. இதுக்கு அப்போ உங்களுக்கு இன்னும் பெட்டர் க்ளோஷர், அந்த க்ளோஷர்ன்றது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். இது என்னன்றது நல்லா புரியும். ஆனால் முதல்ல உங்கள் நண்பரோட பேசி பாருங்கள். ஒரு சில மனஸ்தாபங்கள் இருக்கலாம், அதை நீங்கள் பேசி தீர்த்து கொள்ள முடிஞ்சால் ரொம்ப நல்லது. சரி, சில விஷயங்கள் ரொம்பவுமே தொல்லை பண்ணுதுன்னா இதுக்கு மேரேஜ் கவுன்சிலர்ஸ் மாதிரி ரிலேஷன்ஷிப் கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. ஸோ சைக்கோதெரப்பி மூலமாக ஒரு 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 பொதுவான ஒரு மனிதரை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுவதன் மூலமாக உங்கள் உறவில் ஏன் இந்த விரிசல் அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடியும். மனம் தளர்ந்து போகாதீங்க. இதுக்கெல்லாம் தற்கொலைன்றது தேவையில்லை, எதற்குமே தேவையில்லை, நிச்சயமாக இதற்கு தேவையில்லை. வாழ்க்கையில் நல்லா வாழலாம். Good luck.